என்ன இப்படி அண்ணன் இருக்காரா? இப்படி அண்ணன் இருக்காரடா?
சரியான வேலைங்கிறாங்க அவரு.
என்ன சரியான வேலை? அப்படி என்னடா வேலை?
இங்க ஒரு வேலை நடக்குது எங்களுக்கு.
என்ன வேலைன்னு கேட்டேன்.
அது அப்புறம் சொல்றேன்.
அப்புறம் சொல்றியா? முதலில் சென்று என்னுடைய அண்ணனை காண்கிறேன். போற்றி போற்றி அண்ணா கமலக்கண்ணா தாமோதரா ஜனார்தனா வாசுதேவா, உன்னுடைய தங்கை சுபத்திரை அநேக கோடி வந்தனம் அண்ணா.
அம்மா மங்களம் பெருகும் அம்மணி, கோடியில மீது மங்களம் பெருகும் அம்மணி. அம்மா தங்கையை இப்போது வந்த தாராயம் தரங்கிருந்து அம்மா இன்று வந்த தேதியை இன்பமாய் எடுத்து மங்களம் பெருகும். தங்கா சுபத்ரா, ஆண்டவன் கிருபையால் நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன் தங்கா.
அண்ணா அண்ணா, தங்கள் அருள் இருக்கும் பட்சத்தில் யாதொரு குறையும் இல்லாமல் சுகமோடு இருக்கின்றேன் அண்ணா.
ஆனால் எமை தேடி வந்த காரணம் என்ன?
உம்மை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா அண்ணா?
என்னம்மா?
அடியால் கால் கடுங்க ஓடி தேசரில் வந்தேனே தேடிய அண்ணா, நான் வந்த விஷயம் என்னவென்று இந்த உலகத்தையே ஓரடியாக இந்த மாதிரி நாச்சி உங்களுக்கு தெரியாது அண்ணா.
தங்கா சுபத்ரா,
நான் வந்த விஷயம்
அது எப்படிமா தெரியும்? ஒருவர் மனதிலே இருக்கும் கருத்துக்களை எடுத்து சொன்னால் அல்லவா எதற்காக வந்திருக்கிறார் என்று நாம் புரிய முடியும்.
அப்படியா?
ஒவ்வொருவருடைய மனக்கருத்தை நாம் அறிய முடியுமா? அது நீ ஏன் வந்தன்னு ஒரு விவரம் எனக்கு தெரியுமா?
எதற்காக வந்தேன்?
நீ எதற்காக வந்தாய் என்று தெளிவோடு எடுத்து சொன்னால் அல்லவா தெரியும்.
நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா அண்ணா?
எதற்காகம்மா?
நீ நீ அறியாத அண்ணா, நீலமேக சியாமல ரூபாக வரக்கூடிய அண்ணா, நான் வந்த விஷயம் உங்களுக்கு என்னவென்று தெரியாதா அண்ணா?
அம்மா, எப்படி அம்மா தெரியும்?
அண்ணா, எப்படி என்றால் இந்த தினத்திலே உனக்கு தெரியாமல் இந்த தங்கை ஒரு தவறு செய்து விட்டேன் அண்ணா. ஆமண்ணா.
அண்ணனுக்கு தெரியாது தங்கை ஒரு தவறு செய்து விட்டாயா?
ஆமாம் அண்ணா.
அது என்னம்மா தவறு?
என்னவென்றால் என்னுடைய பிள்ளைக்கு பெண்ணெல்லாம் பார்த்துட்டு அண்ணா, எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
இதுல ஒரு தவறு இல்லையே.
தவறு இல்லை அண்ணா. அப்படி முடிந்து விட்டாலும் என்ன தாம்பூலம் மாற்றும் பொழுது தாய் மாமன் வேண்டும் என்று தங்களை கேட்டார்கள் அண்ணா.
ஓ, தாய்மாம்
என்ன தாம்பூலம் மாற்றும் போது தாய் மாமன் இருக்க வேண்டும் அல்லவா?
இருக்கணுமா?
ஆமா.
அதனால்
அப்படி கேட்ட நேரத்திலே என்னுடைய தமையன் அண்ணன் கோபாலா என்றால் அனைத்து கோடி மக்களுக்கும் காட்சி கொடுக்க சென்றுடுவார், அவர் வருவதற்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டேன்னா. அப்படி வரவில்லை என்றாலும் ஒரு சத்தியம் பெற்றுட்டு வரும்படி சொல்லியிருக்காங்க அண்ணா.
ஓஹோ, உன் அண்ணன் இடத்துல ஒரு சத்தியத்தை வாங்கிட்டு வாங்க.
ஆமா, சத்திய வாக்கு அண்ணா.
யார் பெண் வீட்டுக்காரர்?
எப்படி என்றால், ஆமா பெண் வீட்டார் அண்ணா, நீ பார்த்த பெண்ணை நானே உடனிருந்து சத்தியமா திருமணத்தை நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு சத்தியம் மட்டும் செஞ்சிருங்கண்ணா, அது போதும்ண்ணா.
அம்மா, ஏன் நான் சத்தியம் செய்ய வேண்டியது இல்லையே, நாவினால் சொன்னா போதுமே.
இல்லைன்னா சத்தியம் இல்லைன்னா நாவில் சொல்வது போதாது, சத்தியம் செய்தாதான் பெண் வீட்டுக்காரன் நம்புவாங்க அண்ணா.
தங்கா, நீ பார்த்த பெண்ணை நானே முன்னின்று இந்த திருமணத்தை நானே நடத்தி வைக்கின்றேன் அம்மா.
உள்ளங்கையில கொஞ்சம் கில்லுண்ணா. ஆமா.
அம்மா, பெண்ணை எங்க பார்த்திருக்கிற?
என்ன என்ன
ஜெயம் ஜெயம்.
என்ன போயிட்டு வரேன்.
மோ இவன் என்ன வந்த சத்தியம் கேட்டா ஓடினே இருக்கிறியா என்ன?
என்ன வந்தா என் வேலை முடிஞ்சு போச்சு, நான் போயிட்டு வரேன்டா.
இல்லப்பா, நான் எங்கேயோ பார்த்துக்கிறேன்னு சொன்னது என் அருமை தங்கை பார்த்தனையா?
ஆமா.
ஏமா என் வீட்டுக்கா போற? என்ன
ஏன் என்ன நான் வீட்டுக்கு தான் போக முடியும், வேற எங்கடா போறது?
யாருக்கு எங்க பார்த்திருக்கிற பெண்ண?
ஓஹோ, என்ன பெண்ணு யாரு பேருன்னு கேக்குறாரு. மாலபி மன்னா மகள் சுந்தரியாலே நாயன் மனமொழி நிரந்தரமா. ஏண்டா நான் ஏண்டா அங்க இங்க போக போறேன்?
ஆ
என்னுடைய அண்ணன் இருக்காரு, உன்னுடைய மகள் சுந்தரியா தான் நான் பெண் பார்த்திருக்கிறேன், வேற எங்க நான் போய் பார்க்க போறேன்?
நம்ம வீட்டுக்கு
ஏம்பா மாதவன், தங்கைக்கு பத்திரிக்கை கொடுங்கள.
விஷயம் தெரியலையா? மறந்துட்டு நானு.
அம்மா மனம் முடிந்திட்டதம்மா மகன், மனம் முடிந்திட்டதம்மா மகன் சுந்தரியால் தங்கா, என் அருமை மகளுக்கு மனம் முடிஞ்சதுமா?
அண்ணா, ஓ என்ன
குழந்தை கல்யாணம் ஆகி போச்சு, 6 மாசம் ஆகுது.
அடப்ப, கல்யாணம் முடிஞ்சு 6 மாசம் ஆக போதா?
இப்போ 9 மாசம் முடியாது, அது சீமந்தம்.
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
அது அண்ணா, உன்னுடைய மகளுக்கு திருமணம் உறுதியாகிவிட்டது என்றால் அந்த மாப்பிள்ளை யாருன்னா?
வணங்கா முடி தூரிய மகனில்ல வாங்கி விட்டோம் பாரியா அன்பாகவே.
யாருண்ணா மாப்பிள்ளை?
அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதன மகாராஜா குமாரனாக விளங்கும் இலக்கிய குமாரன் அன்பவனுக்கு நாங்கள் தருவதாக தாம்பலம் ஆற்றி.
ஆமா, தருவதாக அண்ணா அன்பாயன் பிள்ளை பெண் அமுதூட்டி நான் வாழ. அண்ணா,
என்னம்மா புண்ணியம்?
அருமை சுந்தரியாலை அவனியிலே யமன் வாதகன் எவனோ வந்தான் போது. அண்ணா வாழ்நாடுகின்றீர் பான செருக்கினாலே. அண்ணா, இது உங்களுடைய பண செருக்கா? பணம் அதிகமாக வைத்திருக்காது என்று பணக்காரன் பிள்ளைதான் உனக்கு மாப்பிள்ளையாக கிடைத்தானா?
அம்மா செருக்கொன்றும் இல்லை அம்மா, செருக்கொன்றும் இல்லை அம்மா, செருக்கொன்றும் இல்லை அம்மா. செய்வே தங்கையாரே, உருக்கமாய் எழுதும் விதி ஒருவர் பங்கில்லை.
உருகாதே ஓருகாதே மனதினாதே. தங்கா
அண்ணா,
நானா செருக்காக பேசுகிறேன். யார் யார் விதி எங்கெங்கே அமைய வேண்டுமோ அதன் வண்ணமே அமைந்திருக்கிறது தங்கா.
ஆமா அம்மா, ஆதலால் மாற்ற முடியாதா அண்ணா?
அதெல்லாம் அதை மாற்ற முடியாது, முடியாது தங்கா.
என்ன இப்படி இந்த தங்கையை அழ வைத்து பார்க்க வேண்டும் என்று என்னுடைய அண்ணனுக்கு ஒரு எண்ணமா அண்ணா?
துரியனுடைய மைந்தனுக்கு தருவது தருவதுதான். மாற்றிய தாம்பூலத்தை மாற்றி அமைக்க முடியாது.
டேய் மாதவன், இங்க வாடா.
ஏமா நீ புள்ள சீரா இல்லையா?
ஆமாண்ணா.
ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே வந்து அண்ணா என் முழு தங்க போராட்டீங்கன்னா என் கோயில் ஏழு மண்ணா அப்படி நீ பொடி கேட்கணும்.
ஆமா. என்ன நான் என்ன கேட்கறேன்?
எதுக்கா
எங்க அண்ணன் வந்து என்ன கேட்கணும்? நீ ஒரு பிள்ளை வச்சுக்கிறியா, ஏமா என் பெண்ணை கட்டிக்கிறியாமா அப்படின்னு அவரு வந்து கேட்கறேன்டா.
ஏமா
ஏன்னா நம்ம வீட்டுக்கு எப்போ வேணா கிள்ளிக்கலாம், எப்போ வேணா கிடைக்கலாம், எப்போ வேணா சாப்பிடலாம்.
நாம கிலோ விட்டோம்னா ஆடு மாதிரி கிளி மூடுவான்.
அடப்பாவி டேய் டேய்.
இரு ஜெயம் ஜெயம்.
சிறுவஞ்சிப்பட்டு சீதாராமன் அண்ணன் அவர்களுக்கு எந்த ஒரு இரவும் நாடகம் இல்லாத நாட்களே கிடையாது. ஒரு ஆண்டுக்கு முன்னே பதிவு செய்தால்தான் அவர் நாடகம் கிடைக்கும். அப்பேற்பட்ட புகழ்பெற்றவர். அவரை பாராட்டி அவர் நம் ஊருக்கு வந்தது மிகப்பெரிய வாய்ப்பு. இதற்கே நாம் 6 மாதத்திற்கு முன்னே அட்வான்ஸ் கொடுத்தோம். அந்த சிறப்பு வாய்ந்த கலைக்குழு நாடகத்தை பாராட்டி ஆசிரியர் அண்ணன் சீதாராமன் அவர்களை பாராட்டி நம் கிராமத்தின் சார்பாக.
ஆ கை கை கை.